அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ மதுரையில் இருக்கோம். மதுரையில் வாராகியோட வழிபாட்டு மன்றம் நாங்கள் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். நானும் என் மனைவி சேர்ந்து தான் இந்த வழிபாடு மன்றத்தை துவங்கியிருக்கோம். சிவா அண்ணன் தான் வந்து சிவாசாமிகள் வந்தால் வந்து இந்த வழிபாடு மன்றத்தை ஆரம்பித்து வச்சு இன்றைக்கி இன்னிலேருந்து பூஜையை வந்து நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாகவே இந்த வ வாராகியோடைய வழிபாட்டில் தான் இருக்கோம். வாராகியோட உபவாசகராக இருக்கோம். வாராகியோடைய லீலைகளை பல லீலைகளை நாங்கள் சந்திச்சிருக்கோம். அவங்களுடைய அருமைகள் பெருமைகள் இதில் வந்து வாராகி கும்பிட்டவங்களுக்கு தான் தெரியும் வாராகி என்னென்ன செய்கிறான்னு. சும்மா அந்த பேருக்குன்னு நம்ம வந்து சொல்லிடக்கூடாது. வாராகி அப்படின்னு நீங்கள் நீங்கள் வந்து ட்ரெண்டாகவே இருக்குது. எல்லாம் போனால் நான் வாராகி கும்பிட்றேன், நான் வாராகி கும்பிட்றேன் அப்படின்னு ஒரு விளம்பரம் இருக்குது. ஆனால் இதில் உண்மையாக கும்பிட்றவங்களுக்கு தான் தெரியும் வாராகி எப்படிப்பட்டவை, என்ன செய்வா, என்ன பண்ணுவா, என்ன லீலைகள் செய்வா, அவளுக்கு யார் யாருக்கெல்லாம் காட்சி கொடுப்பா, யார் யாருக்கெல்லாம் வந்து தண்டனைகள் கொடுப்பா, இது எல்லாமே வந்து அவளை வணங்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். சாதாரணமாக ஆனால் அந்த வாராகியை வந்து யாருமே வந்து கை வச்சிட முடியாது. இது வந்து கும்பிடணும்னாக்கா நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த புண்ணியங்கள் செஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த காரியங்களை செய்ய முடியும், இந்த இந்த செயல்களை செய்ய முடியும். இந்த மாதிரி வாராகி வழிபாடுன்றது இந்த நபரால் தான் செய்ய முடியும். மற்ற எல்லாரையும் வாராகி தொற்ற முடியாது. விளம்பரத்துக்கு வேணால் பண்ணலாம், ஆனால் அதில் அனுபவப்பட்டிருக்க மாட்டாங்க. அதில் வந்து நிறைய பேர் வந்து பயன்கள் அடைஞ்சிருக்கான்னு சொல்ல முடியாது. நான் விளம்பரம் பண்ணுறேன், பணம் இது பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. தவிர உண்மையாக உணர்ந்தவங்க தவறுகள் செய்ய மாட்டாங்க. அதை வச்சு வந்து இது பண்ண மாட்டாங்க. ஆனால் எங்களுடைய வழிபாட்டு மன்றத்தில் நாங்களும் வந்து வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்களும் வந்து இங்கே நிறையா சேவைகளை செஞ்சுட்டு இருக்கோம். இதில் எங்களுக்கு வந்து வாராகியோட அருளால் ஜாதகங்களும் பார்க்குறோம். நல்லா நல்லபடியாக ஜாதகம் பார்க்குறோம். நிறையா பேருக்கு பலன்கள் நல்லபடியாக சொல்கிறோம். அதில் பலன்கள் நிறையபடியாக நல்லபடியாக நடக்குது. அதை கண்டு எங்களுக்கு சந்தோஷமாக சந்தோஷமாக இருக்குது. வாராகியோட அருளால் தான் எங்களுக்கு வந்து அந்த ஜாதகங்களும் எங்களுக்கு வந்து தெரிய வந்தது. அதை நாங்கள் முறைப்படி கற்றுக்கிட்டோம். வாராகியோட அருளால் எங்களுக்கு ஞானமாகவும் கிடைச்சிது. அது சும்மா நம்ம வந்து நம்மளும் ஜாதகம் பார்த்தோன்றதுல திருவாக்குன்னு ஒரு வாக்குன்னு ஒன்று இருக்குது. அது உட்காந்தா ஜாதகத்தை எடுத்தால் தானாக வரணும், கடகடன்னு ஓடியாரணும். அது யாருக்கு முடியும்னா தெய்வ உபாசகர் மட்டும்தான் முடியும். எல்லாரும் ஜாதகம் பார்ப்பாங்க. ஆனால் திருவாக்கு வந்து ஜாதகத்தை திறந்தவொடனே தானாக ஓடியாந்து கொட்டணும் வார்த்தைகள். அது வந்து யாராருன்னா உப வாராகி யாராவது உபவாசகர், ஏதாவது ஒரு தெய்வத்தை உபவாசம் பண்ணவங்கள மட்டும்தான் வந்து கடகடன்னு வந்து அந்த ஒப்பிக்க முடியும். அந்த அவங்களுக்கு வந்து அந்த பலன்களை சொல்ல முடியும். அவங்களுக்கு தீர்ப்பு வந்து அவங்களுக்கு அந்த பரிகாரங்களும் சொல்ல முடியும். என்னென்ன பண பரிகாரங்கள் நிறைய நிறைய பரிகாரம் இருக்குது. ஒருத்தவங்க அந்த கோயிலுக்கு போனவங்க, பூஜை பண்ணுனவங்க, நிறைய வழிபாடு முறைகள்லாம் நிறையா இருக்குது, பரிகாரம்லாம் இருக்குது. நம்ம அது நிறைய விஷயத்தெல்லாம் போகிறதில்ல. நமக்கு வந்து சில சித்தர்களுடைய அருளாசியும் உண்டு. அந்த அருளாசியோட நமக்கு வந்து ஓலைச்சுவடிகளும் அருளாசியோட எங்களுக்கு கிடைச்சிது. அந்த ஓலைச்சுவடியிலேருந்து நிறைய விஷயங்களை நாங்களும் கற்றுக்கிட்டோம். நானும் என் மனைவி நிறைய விஷயங்களை அந்த அது மூலிமா படித்து படித்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த ஓலைச்சுவடிகளை வச்சே நம்ம வந்து இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அப்படி அது படிக்க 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 தான் சரியா இது மக்களுக்கு வந்து பயன்பட்டா என்ன அப்படின்ற ஒரு யோசனையில தான் இன்றைக்கி ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கும் அதில் வந்து தீர்வு இருக்குது. அந்த இதுலேயே வந்து அந்த ஜாதகத்தில் அந்த ஓலைச்சுவடியிலே நிறைய தீர்வுகள்லாம் இருக்குது. இவங்களுக்கு வந்து கடன் பிரச்சனையா இந்த தீர்வு சொல்லு, இந்த குழந்தை இல்லையா இந்த தீர்வு சொல்லு, திருமணம் ஆகலையா இந்த தீர்வை சொல்லு அப்படின்னு அந்த ஓலைச்சுவடியிலே நிறைய தீர்வுகள் இருக்குது. அப்படி அந்த தீர்வுகளை நம்ம எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஜாதகத்தை கொடுக்கும்போது ஓ இவங்க இந்த பிரச்சனை தான் வந்திருக்காங்க, இதில் நல்லவங்களும் வருவாங்க கெட்டவங்களும் வருவாங்க. வரும்போதே ஜாதகத்தை பார்க்கும்போது தெரிஞ்சிடும், ஆஹா இவங்க நல்லவங்க, இவங்ககிட்ட நம்ம நல்லபடியாக நடந்தணும், இவங்க கெட்டவங்க, இவங்க வந்து இவங்களை நம்மகிட்ட ஒதுங்கி நிற்கணும்னா நாங்கள் ஜாதகத்தை பார்த்தவொடனே தெரிஞ்சுக்குவோம். ஜாதகம் வந்து எல்லாத்தையும் ஒருத்தனுடைய நெகட்டிவ் தான் அப்படியே அவனுடைய படம் போட்டு காமிச்சிடும். ஒரு ஜாதகத்தை ஒரு ஒரு பார்த்தோம்னாக்கா இதில் வந்து நம்ம வந்து ஜாதகத்தை பார்க்க போகிறோம், அவங்களுக்கு பலனை சொல்ல போகிறோம், அவங்களுக்கு வந்து நமக்கு வழிகாட்ட போகிறோம். நல்லவங்களா வர வரைக்கும் நமக்கு நல்லது தான், எந்த ஒரு இந்த தடங்களும் இல்லை. அப்படி அப்படி நல்லவங்களா கஷ்டங்க கஷ்ட வழியாக வரும்போது நான் இலவசமாகவே எல்லாமே செஞ்சிருவேன். அவங்ககிட்ட எந்த ஒரு இதுவுமே நான் எதிர்பார்க்கறதில்ல. ஏன்னா அவங்களே கஷ்டத்தில் வராங்க, அவங்ககிட்ட போய் நம்ம பணத்தை வாங்கி அவங்களே வந்து எப்படா நம்ம நிம்மதி கிடைக்கணும்னு வராங்க. ஆனால் சில பேர் உதவி செய்யணுன்ற மனப்பான்மையோட வரவங்களுக்கு அவங்க நமக்கு ஏதாவது செஞ்சாங்கன்னா அது நம்ம எதுவும் தடை பண்ணுறதில்லை. அது அவங்க அவங்களுடைய இது நம்ம வந்து ஏற்றுக்கினா இருக்கும். இப்போ சில பேர் ப பண கஷ்டம், கடன் தொந்தரவு, வியாபாரம் நடக்கலை, நிறைய பிரச்சனைகள் அட்டன் பண்ணுறாங்க. ஒவ்வொரு நாளும் பிரச்சனை இல்லாத மனுஷனே இல்லை உலகத்தில். ஆனால் அந்தந்த பிரச்சனை விடிவு காலம் தெரியாமல் தான் இருக்காங்க. அப்படியே நாம் நமக்கு சில நமக்கு வந்து இந்த எந்திரங்கள் போட்டு கொடுப்போம், வாராகி எந்திரம்னு அவங்க குலப்பெயர் சொல்லி அவங்களுக்கு எந்திரங்களை போட்டு அந்த எந்திரத்தை வந்து சாதாரணமாக எந்திரம் போட்டோமோ இல்லை, கையால் எழுதிப்படும். கையால் முகூர்த்தம் பார்த்து அது அதுக்கான ஓரைகள் பார்த்து அதுக்கான சாஸ்திர சம்பிரதாயங்களை பார்த்து அது எப்படி எழுதணுமோ எந்த இது பண்ணணுமோ அதை சுத்தி பத்தியோட தான் அந்த வாராகியோட அவங்களுக்கு எந்திரங்கள் எழுதப்படும். சாதாரணமாக நான் வந்து எழுதின உட்காந்து இந்த கொடுத்தேன் இல்லை, அதுக்கான பூஜா முறைகளும் சரியாக, அது நெய்வேத்தியங்களும் அதுக்கான இதுகளும் கரெக்டாக எத்தனை அந்த பூஜா ஒவ்வொரு எந்திரங்களுக்கும் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் தான் நம்ம வந்து அதுக்கு மந்திரங்கள் சொல்லி ஆகணும். அப்போ தான் வந்து அதோட மந்திரங்கள் பலிக்கும். நம்ம வந்து அது வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அதுக்கான மூலி அதுக்கு நெய்வேத்தியங்கள், மூலிகை நெய்வேத்தியங்கள், அதுக்கான மந்திரதாங்கள் இப்படி நிறையா இருக்குது. அதுக்கு நம்ம கடவுளை வந்து பல விதமாக கும்பிடுவோம். சிலை ரூபமாக கும்பிடுவோம், எந்திர ரூபமாக கும்பிடுவோம், மந்திரம் தந்திரம் எந்திரம்னுவாங்க. இப்படி நம்ம வந்து இப்படி நம்ம பல விதத்தில் வராயை கும்பிடுவோம். அந்த கடவுளையே நம்ம அப்படி தான் கும்பிடுவோம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு சக்தி உண்டு. சிலைக்கு ஒரு சக்தி இருக்குது, எந்திரத்துக்கு ஒரு சக்தி இருக்குது, மந்திரத்துக்கு ஒரு சக்தி இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு சக்தி இருக்குது. என்ன இப்போ நம் நம்ம வந்து இந்த எந்திரங்களை நம்ம அந்த வடிவமைச்சு கொடுக்கும்போது அந்த எந்திரங்கள் அங்கே சாமியாக இருந்து அவங்களுக்கு இருந்து அவங்கள கஷ்டங்களை நீக்குது. இது நாங்கள் நாங்கள் பல பேர் போட்டு கொடுத்துறோம். அவங்களே அனுபவபூர்வமாக வந்து எங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லியிருக்காங்க. அதில் ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. வந்து அந்த இந்த நம்ம சித்தர்களுடைய அருள் வந்து நமக்கு வந்து க அவங்களோட ஆசீர்வாதத்தை நாங்கள் இந்த எந்திரத்தை போட்டு கொடுத்துருக்கோம். அத்தனை பேருக்கும் நல்ல பலன்கள் அடைஞ்சு அவங்க நல்ல பலன்களை அடைஞ்சு அவங்க சந்தோஷமா வந்து இதுக்கான தீர்வு நல்லா நடைபெற நடந்து நடந்துங்க சொல்லும்போது நமக்கு மனசுக்குள்ள சந்தோஷம். இறைவா நீ என் பக்கம் இருக்க, அதால் வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். எனக்கு உன்னோட ஆசீர்வாதம் இருக்குதுன்றத நான் பரிபூர்ணமாக உணர்றேன். ஏன்னா அடுத்தவங்களுடைய கஷ்டங்கள் தீரும்போது தான் நமக்கு கூட இறைவன் இருக்கான்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம மாட்டம் போட்டோம் வந்தால் இது பண்ணோம் இல்லை, இதுக்கான சரியான பூஜை முறைகளோட சரியான குருமார்களுடைய இது மா கற்றுக்கிட்டு தான் நாங்கள் இதை செய்கிறோம். நம்ம வந்து வந்து சாதாரணமாக எடுத்தங்க தான் செய்யலை. இதுக்கான குருநாதர்களும் எங்களுக்கு இருக்காங்க. அவங்களோட உபவாசனங்களை மூலம் தான் உபாசனை மூலியமாக தான் நாங்கள் இதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மேலும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் மூலிகை மட்டும் இந்த எந்திரங்கள் மட்டும் இல்லை, பல மூலிகைகளும் இருக்குது. மண் அது ஒவ்வொன்றும் அந்த சில இருக்க மூலிகைகள்லாம் இருக்குது. ஒவ்வொரு ப பரிகாரத்துக்கும் மூலிகைகள் இருக்குது. அது நம்ம மூலிகைகள் கொல்லிமலை, நம்ம வருஷநாடு மலை இப்படின்னு பல மலைகள்லாம் வந்து நமக்கு வந்து பரிய நிறைய மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகையிலையும் வந்து நமக்கு வந்து பரிகாரம் நிறைய செய்கிறோம். அதாவது இவங்களுக்கு இந்த மூலிகை கொடுத்தா இவங்களுக்கு வந்து இந்த பரிகாரத்தால் இவங்களுக்கு பலன் அடையும். இந்த மூலிகை வந்து இவங்க கூட இருந்தாக்கா இவங்களோட கஷ்டங்கள் தீரும். இந்த மூலிகையால் இவங்களுக்கு இதில் வந்து சஞ்சீவி மூலிகைலாம் நிறையா இருக்குது. இதில் சஞ்சீவி மூலிகைலாம் நிறையா இருக்குது. இந்த சஞ்சீவி மூலிகைகளை வச்சு அவங்களுக்கு வந்து ஒவ்வொன்றும் அரிதான மூலிகை தான். சாதாரணமாக தெருவில் கிடைக்கிற மூலிகை இல்லை, தெருவில் கிடைக்கிற மூலிகைகளும் இருக்குது. அதாவது நம்ம கண் எரிக்க ஒரு மூலிகை இருக்கும், அதனோட அருமை தெரியாத இருக்கும். ஆனால் அதுலேயும் சக்தி இருக்குது. ஆனால் காட்டுக்குள்ளேயும் நிறையா சக்தி இருக்குது. அதுக்கு நம்ம வந்து சரியான முறைப்படி அதுக்கு காப்பு கட்டி அதுக்கு எந்திரம் வந்து அதுக்கு என்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி தாயத்தில் அடிச்சு கொடுத்தோம், தாயத்தில் அடிச்சு கொடுக்குறோம், வேறா கொடுக்குறோம், வேறா கொடுக்குறோம். இதை மாதிரி நிறைய மூலிகைகள் இருக்குது. ஒவ்வொரு மூலிகைகளையும் நாங்கள் வந்து அதுக்கான அந்த மூலிகை சாதாரணமாக கொடுக்கல. எப்படி காப்பு கட்டி வேணுமோ, எப்படி மந்திர உபாசனம் பண்ணணுமோ அதே மாதிரி மந்திர உபதாசனங்கள் பண்ணி தான் அந்த மூலிகையை வந்து நாங்கள் கூட கொடுப்போம். ஏன்னா மூலிகையை வந்து அதில் நிறைய சாபங்கள் இருக்குது. சித்திர சாபம் எல்லாமே எல்லா சாப நிவர்த்தியும் பண்ணிட்டு தான் அந்த மூலிகை வந்து நான் அந்த உங்ககிட்ட கொடுப்போம். அதே மாதிரி ஜாதகங்களும் நாங்கள் நல்லபடியாக பார்க்குறோம். இந்த ஜாதகம் எழுதி தரப்படும், ஜாதகம் பார்க்கப்படும். நல்லபடியாக ஜாதகம் நாங்கள் வந்து நிறையா நிறைய பேருக்கு ஜாதகம் பார்க்குறோம். ஜாதகங்கள் எழுதியும் தரோம். விருப்பம் உள்ளவங்க நான் வந்து பார்த்துக்கலாம். ஃபோன் மூலிமா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் அது இதுபடி அந்தந்த ராசிக்குரிய எந்திரங்களும் அவங்களுடைய ஜாதகங்களும் ஜாதக கட்டங்களும் வாக்கிய கஞ்சா திருக்கணித பிரகாரம் நான் எழுத தெரியலிங்க. வாக்கிய பஞ்சாங்கம் ஏன்னா நமக்கு வந்து எப்பயுமே பழமை தான் பிடிக்கும், எப்பயுமே நேச்சுரல் தான் பிடிக்கும். எது இயற்கையோ அதுதான் பிடிக்கும். நம்ம செயற்கைக்கு எதுவுமே போகிறதே இல்லை. இயற்கையாக எது வளைஞ்சதோ அதை தான் நம்ம வந்து உபயோகப்படுத்துகிறோம். இயற்கை சம்மந்தமாக ஜாதகம்ன்றது ஒரு இயற்கை, அது வந்து ஒரு செயற்கையில் நம்ம வந்து எப்பயுமே கொண்டு போகக்கூடாது. அதால் எனக்கு எனக்கு வந்து இயற்கையாக வளர்ந்தது தான் எனக்கு பிடிக்கும். அது வந்தாலும் நான் வாக்கிய பஞ்சாங்கத்தை பார்த்தோன்னா நான் வந்து இதை நான் வந்து செயல்படுத்திட்டு இருக்கேன். நான் வந்து ஜாதகம் பார்ப்பேன். என்னுடைய மனைவிக்கு வந்து கடவுளோட அருளாசி நல்லாவே பரிபூர்ணமாகவே இருக்குது. அது நாங்கள் பரிபூர்ணமாக பார்த்துருக்கேன். வரவங்களுக்கு அந்த சோழி பிரசனம் போடுவாங்க, பிரசனங்கள் சொல்லுவாங்க. அதில் அவங்க அவங்க சில கேள்விலாம் கேட்கும்போது அவங்க அதெல்லாம் ஆமாம் ஆமான்னு சொல்லும்போது இதெல்லாம் இதெல்லாம் வந்து நடந்திருக்குமோ, அவங்க வீட்டில் நடந்த விஷயத்த அவங்க தெளிவாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நடந்தது, இது நடந்ததுன்னு தெளிவாக சொல்லும்போது ஆஹா, நானே வந்து ஒரு ஆச்சரியமாக தான் பார்ப்பேன். ஆஹா, நம்ம வந்து ஒரு நம் மனைவிக்கும் நல்லா ஆன்மீக கடவுளோட அறிவாசி வந்து அவங்க சோழி பிரசனமாக சரி, அந்த பிரசன்னமாக சரி, வெத்தலை பிரசனம், பல பிரசனங்களை அவங்க வந்து நல்லபடியாக அவங்க அவங்களும் ஜாதகம் படிச்சிருக்காங்க. இருந்தாலும் அவங்க பிரசனத்தில் ரொம்ப தெரிஞ்ச ஆள். அவங்க அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கே ஆச்சரியமாக இருக்கும் பக்கத்துல இருந்து பார்க்கும்போது. அதால் வந்து எனக்கே ஒரு தெய்வ கட அந்த தெய்வத்தோட அருள் மேலே வந்து ஒரு நம்பிக்கை, ஓவர் நம்பிக்கை வந்துடும். ஆஹா, நமக்கு நமக்கு தெரியாத சில பல விஷயங்களை இந்த உலகத்தில் நடக்குது அப்படின்னு. அதாவது கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இருக்குது, கண்ணுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம நம்பணும். நமக்கு கண்ணால் தான் பார்ப்பாங்க, காதால தான் கேட்டால் தான் இது இல்லை, உணரணும். மனுஷன் வந்து என்றைக்குமே வந்து உணரணும். இது வந்து நான் கடவுளை நான் கண்ணால் பார்த்தா தான் நம்பணும் அப்படின்னா இல்லை. ஒவ்வொன்றுக்கும் சூஸ்திரங்கள் சாஸ்திரங்கள் எல்லாம் வந்து சும்மாலாம் சித்தர்கள் வந்து படிச்சுட்டு போகல. இன்னைக்கு உலகத்தில் உள்ள அத்தனை சாமிகளையும் படைச்சது சித்தர்கள் தான். அதில் வழிபாடு பண்ணுறது மட்டும்தான் நம்ம. அந்த விதத்தில் அந்த சித்தர்கள் வழிபா வழிபாட்டு முறையில் சித்தர்களோட அருளாசியோட இந்த வழிபாடு மன்றம் சிறப்பாக நடக்கணும். மேலும் உங்களுடைய ஆசீர்வாதங்களும் உங்களுடைய ப இதாலும் நான் வாராகியோட வழிபாட்டு மன்றத்தை நாங்கள் நம்ம சிவ சிவானோடைய அருளாசியோட வாராகி வழிபாட்டத்தை நீங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் தான் எல்லாம் இருந்து வழிநடத்தி எங்களுடைய ஆசீர்வாதம் பண்ணணும்.